அரச பரம்பரையில் உள்ள ஆட்கள் எல்லாம் செத்திருக்கணும் பாருங்க. மந்திரி மேட்டையும் விட்டு வைக்கிறது. மேலே ரோட்டி ஒன்று போட்டிருக்கணும் பாருங்க, எப்படி இருக்குன்னு, எவ்வளோ உயரத்தில் கீழே பாருங்க, எல்லாமே எலும்பு கூடுகள் அப்படி குவிச்சு விட்டுருக்கிறோம்.
வணக்கம் மக்களே, இப்போ பார்க்குற வீடியோ வந்து பாரிஸில் இருக்குது. இது வந்து மிகவும் நீளமான சுண்ணாம்பு சுரங்கத்தில் 60 லட்சம் பேருடைய உடல்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. அதில் போய் பார்ப்போம். இதில் பாருங்கோ, இந்த உடல்கள் வந்து என்ன மாதிரி இருக்குதுன்றதை இந்த இதில் காட்டிக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க இந்த காணொலி வாயிலாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க.
இல்லை பாருங்க கைஸ், இதுக்குள்ள அப்படி இருக்குது, என்னத்துக்காண்டின்னு தெரியலை. பாருங்க, இப்படி தான் தூக்கி வச்சிருக்கணும். இங்கே அவையும் வந்து கொஞ்சம் போ ஐயோ கைஸ், வேறு வேறு இருட்டாக தான் போய் கொண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சும்மா அந்த பூட்டி பூட்டி வச்சிருக்கணும். என்னதுக்காண்டி வச்சிருக்கிறோம்னு தெரியலை, அது என்னென்னு புரியலை. பார்ப்போம் என்னண்டு. இதில் பாருங்க, தண்ணி ஒழுகுது. என்னத்துக்காண்டி ஒழுகுதுன்னு தெரியலை. சாதுவான கசிவு இருக்குன்னு நினைக்கிறேன். அசிங்கமா ஓ கொள்ளு போய்கொண்டே இருக்குதப்பா.
பாருங்க, நான் தனியாக தான் போகிறேன், விட்டு தருமை இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஆட்கள் வேறு அப்படி சேர்ந்து போவோமாண்டு பார்ப்போமோன்னு யோசிக்கிறேன். கன பேர் வந்த ஒருத்தரையும் காணலையே. அவ்வளோலாம் எங்கே ஐஸ் போய்கொண்டே இருக்குது. பார்ப்போம் என்னண்டு. இதில் எல்லாம் வந்த ஆட்கள் எல்லாம் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். இங்கே வேறு பேர்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். இங்கே பாரு, இதிலெல்லாம் நிறைய பேர்கள் இந்த வாரப்பல ஆழம் வந்தவன்னு சொன்னால் பேர்கள் நிறைய எழுதி வச்சிருக்கணும். அப்படி ஒட்டி தான் வச்சிருக்கிறோம். அரச பரம்பரையில் உள்ள ஆட்கள் எல்லாம் சேர்த்திருக்கணும் பாருங்க. இந்த அவேண்டிய உணவுக்கான் கொண்டு தான் இருக்கணும். இங்கே அரச பரம்பரை ஆட்கள் தான் இதெல்லாம். மந்திரி மேட்டையும் விட்டு வைக்கிறது. கட்டி விட்டு
Glad you could hear on it. You almost hit on top of it.
இதில் ஒரு வளைய மாதிரி செய்திருக்கணும். இது ஒரு டிசைன் செய்திருக்கணும் பாருங்க. வளைவு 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 வளைவு.
Я Максу взяла камушек, но не отсюда, потому что здесь.
சுவர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பார்க்க இப்படி ஒரு டிசைனில் செய்து வச்சுக்கணும். முழுக்க மண்டையோடும் விதமாக தாங்களே. மண்டையோட பாருங்க, ஈபிள் டவர் மாதிரி செய்திருக்கணும் அந்த மண்டை ஒட்டிதை. சும்மா மண்டையில் அடிக்கும் போவோம். ஓகே, வந்துட்டோம் கைஸ். மேலே ஏறி போவோம். சிவம் சரி, இவ்வளோ தூரம் ஏறி போவோம். ஃபுல்லாக சுவர் மாதிரி கட்டி வச்சிருக்கிறோமா? இந்த முள்ளுகளால் சுவர் மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, இது என்ன எலும்புன்னு சொல்லுங்க. கால் எலும்பா கை எலும்பான்னு சொல்லுங்க. இது என்ன எலும்பு? எந்த பாகம்னு தெரியல.
Какого года? 1700.
இந்த பாகம்னு தெரியல பாருங்க. இதில் கொஞ்சம் பேரை போட்டு குவிச்சு கிடாக்குஞ்சு. என்ன இதை யோசித்து செய்திருக்கிறோன்னு விளங்கு இல்லையா? இங்கே ஒருத்தர் இருக்கிற பாருங்க. இங்கே எல்லாம் எழுதி எழுதி போட்டிருக்கணும். ஓகே ஓகே கைஸ், இந்த அளவு கொஞ்சம் தூரம் சும்மா இருக்குதோ.
Посвети фонариком. А все, спасибо тебе. Нет, там ничего интересного, там то же самое.
இதுக்குள்ள ஒரு குகை மாதிரி போகுது பாருங்க.
Вон, смотри.
இது எங்கட ஊரில் நாமத்தை தானே எப்படி சொல்கிறதான்.
Я так понимаю, тут не будет маленьких кофе. Я имею в виду, взять что-то на
Non, il y a aussi des bourgeois en fait. Ah ouais, mais je crois qu'il n'y en a pas beaucoup parce que. Oui, ils sont allés direct ici.
இங்கே ஃபுல்லாகவே அந்த இதாக தான் இருக்கு. எலும்பு எலும்பு எலும்பு, எங்கே பார்த்தாலும் எலும்பும் மண்டை ஓடுமா தான் கிடக்கு. பார்க்க கட்டுப்பாக இருக்கு. இருட்டு தான், இருட்டு தான், ஃபுல்லாக இருட்டு தான். இங்கே இந்த விறகு ஊரில் விறகு அடிக்க இருக்கிற மாதிரி அடிக்க கிடக்கு. இங்கே ஊரில் விறகு அடிக்க இருக்கிற மாதிரி அடிக்கிறான். எங்கே பார்த்தாலும் எலும்பு கூடுதலாம்.
இது 1946ஆம் ஆண்டு. முழுக்க மண்டையோடுகள் தான் பாருங்க அப்படி இருக்காங்க. இதில் இருக்கிற எல்லாம் வந்து ஆக்களோட எலும்புகள். எப்படி எலும்புகளை வச்சிருக்கிறோம்னு அடுக்கி உள்ள எலும்புகள்லாம். இது நாமம் கொண்டு போட்டு விட்டு கிடக்கு. இங்கே என்னத்துக்காண்டி நாமம் போட்டிருக்கணும்னு தெரியல, ஆனால் நாமம் போட்டிருக்கிறேன். அது நாமம் தான் அது. எல்லாமே பிரச்சனையாக தான். என்ன எழுதி போட்டிருக்குது என்னென்னு வாசிங்க. நாமந்தான் இதில், நாமந்தான் போட்டிருக்கு. நாமந்தான் இது. என்னது நாமந்தான்? பயணம் எல்லாம் அப்படின்னா குவியல் எல்லாம் போட்டிருக்கணும். இங்கே சேர்த்த முழு பேரும் இதுக்கெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கோம். எம்மளோட அப்பெல்லாம் எலும்பு கூட வேணும். லைட் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதாலே எனக்கு ஒன்றும் செய்யலாமே இருக்குது. மற்றபடி இந்த வண்டியோட எல்லாம் அவ்வளோ போட்டிருக்கிறேன். வண்டியோட அப்படி குவிச்சு விட்டுருக்கிறேன். லட்சம் மண்டையோட இந்த போகக்கூடாதுன்னு சொல்லி எழுதி போட்டிருக்கிறோம். இந்த வேற ஃபுல்லாக மண்டையோடு இது வந்தான்னா அப்பாடா கடவுளே. பாருங்க guys, இது வந்து ஒரு செத்த ஆகண்ட இதை வந்து எப்படி ஒரு இது பாருங்க, சுவர் மாதிரி செய்து வச்சுருக்கேன். மண்டை ஓட்டில் இந்த எலும்புலையும் பாருங்க எப்படி இருக்குது. ஐயோ, இப்படி ஒரு வாழ்க்கையில் இப்படி நாங்கள் பார்க்க மாட்டோம். ஊரில் என்னென்னு பார்க்குறது, ஊரில் கொண்டில் கொண்டு எரிச்சு விட்ருவாங்க, இல்லாட்டி தாட்டு விட்ருவாங்க. இப்படி ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி செய்து வச்சுக்காங்க. இங்கே இந்த இயேசுநாட்ட குருசை போட்டிருக்கு, சிலுவை போட்டிருக்குது. ஐயோ, தனியாக நிற்க பயமாக இருக்குது. வாங்க போவோம். இஞ்சால ஒரு வாக்கள் போய் நம்ம அவங்களோட சேர்ந்து போவோம். இங்கே இதுக்குள்ள எல்லாம் எலும்பு போடலாம், முழுக்க எலும்பு தான். இங்கே வாங்க கைஸ், மெயின் பிக்சருக்கு வந்துட்டோம். பாருங்க, எல்லாமே எலும்பு கூடுகள், ஃபுல்லாக எலும்பு கூட்டெலாம் செய்திருக்கணும். எலும்புகள், மனுஷட்ட எலும்பு, மனுஷ எலும்பு அப்படி அப்படி குவிச்சு விட்டுருக்கிறேன். என்ன கைஸ் இது? அந்த அம்மா சுருக்க வந்த எலும்பு கூடுகளா? இஞ்சால அதே மாதிரி இஞ்சால பக்கம் பாருங்க, மண்டை ஓடுவெல்லாம்.
Hi, excuse me. No flash and no flashlight.
Okay Okay, Merci.
So please turn off the lights. Thank you.
வாங்க கைஸ், அவர் வந்து சொல்லிட்டார், லைட் போட்டு எடுக்க வேணாம்னு சொல்லிட்டார். இங்கே பாருங்க, எல்லாமே வந்து மண்டை ஓடுகள் தான். இதில் இருக்கிற மண்டை ஓடுகள் தான் இருக்கிற எல்லாமே மண்டை ஓடுகள் தான். இது சின்ன பிள்ளைல மண்டை ஓடு போடலாம், சின்ன பிள்ளைன்னு.
எல்லாமே வந்து இதில் ஒரு மண்டை விட்டு பாருங்க, இருட்டுக்குலாம் நிற்கிறேன். குழந்தை பிள்ளைகள் போலக்கெல்லாம் இவ்வளோ மக்கள் செத்திருக்கணும் பாருங்க. எல்லாம் மண்டை இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இந்த கால் எலும்பா கை எலும்பான்னு தெரியல, எல்லாமே எலும்புகள் தான். எலும்பெல்லாம் முள்ளுக்க செய்து வச்சிருக்கிறேன் பாருங்க. எத்தனை லட்சம், 6 மில்லியன் இதெல்லாம் சொன்ன இங்கே பாருங்க. இந்த இது வேறு என்ன வயசு போனால் போலாம் கிடக்கு இப்போ பாருங்க. எலும்பு குவியலன்னு தான் சொல்லணும். மனித எலும்பு குவியல்லாம் இது ஃபுல்லாக எலும்பு குவியல்லாம்.